திங்கட்கிழமை காலையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் அளவில்லாமல் தங்கி இருப்பதாக. தைரியமாயிருப்பீர்களாக, எதற்கும் அஞ்சாமல் இருப்பீர்களாக. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கூடாமல் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், அன்புள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அதை இந்த நாளில் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாயிருந்தது. கீழே வாசிக்கும்போது 14ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது அந்த வார்த்தை தேவனாகிய வார்த்தை, தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாயிருந்தது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மகிமையுள்ள கர்த்தர் நமக்குள்ளே வந்து நமக்கு தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினவர் எதற்காக அதை செய்தார்? அது 12ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களா. ஏன் தெரியுமா அவர் நமக்குள்ளே வந்தார்? கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நம்மிடத்தில் வந்த காரணம் என்ன? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, மாம்சமாய் வந்த அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இன்னைக்கு விசுவாசிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் வெறும் விசுவாசிகள் மாத்திரமல்ல, அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஏனென்று கேட்டால் அவர்கள் தேவனால் பிறந்தவர்கள், தேவனுடைய அன்பை ருசித்தவர்கள், ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைத்தவர்கள். எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கும் போது இவ்விதமாய் சொல்லியிருக்கு, பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. எல்லாம் நீங்க சொல்லணும், இப்பொழுது நான் தேவனுடைய பிள்ளையாயிருக்கிறேன். ரைட் now. இந்த வார்த்தையை கேட்கிற நேரத்தில் நீங்க யார் தெரியுமா? பிசாசின் பிள்ளைகள் அல்ல, உலகத்தின் பிள்ளைகள் அல்ல, பணத்துக்கு அடிமைகள் அல்ல, பட்டங்களுக்கும் மற்ற காரியங்களுக்கு அடிமைகள் அல்ல. நீங்கள் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள். இதை கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? நான் தேவனுடைய பிள்ளை, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகள். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படலை. ஆனால் அவர் வரும்போது அவருக்கு ஒப்பா இருப்போம்.
இந்த சந்தோஷத்தை உலகத்திலே நாம் அனுபவிப்போம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவ பிள்ளைகளாக இருக்கும்படி உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நாம் அதிகாரம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகள். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையிலே இந்த அருமையான வார்த்தை தந்து உமது பிள்ளைகளை தைரியப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதிகாரம் பெற்ற தேவ பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் இதை அனுபவிக்க, மற்றவர்களுக்கு அதை காண்பிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் அதை செய்தபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். திரும்ப சொல்கிறேன், நீங்களும் நானும் தேவனுடைய நாமத்தினாலே அதிகாரம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகள். மறந்துட வேண்டாம். God bless you abundantly again and again and again and again. Amen.